வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய 50 ஆண்டு கால வரலாறு என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரையின் 4வது பகுதி. சங்கம் தோற்றுவித்த பின் பிறந்த தின விழா. 14/8/1958 தேதி மாலை 6 மணிக்கு சங்கத்தின் தலைமை காரியாலயத்தில் சங்கத்தின் தலைவர் திரு ஜி.வி. வேதாத்ரி அவர்களின் 48வது ஆண்டு துவக்க நாள், பிறந்த நாள் தலைமைச் சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. அன்று சங்க அங்கத்தினர்கள் பொதுக்கூட்டம் சங்கத்தின் உப தலைவர் திரு PS பாஷ்யம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதல் மடல் அன்பொழியில் உலக சமுதாய சேவா சங்கம் என்ற தலைப்பில் 15 ஸ்ட்ரிஞ்சர் தெரு, மதராஸ் என்ற முகவரியிலிருந்து அன்பர்களுக்கு சுவாமிஜி அவர்கள் மடல் எழுதியுள்ளார். மடலின் முடிவில் ஜி.வி. வேதாத்ரி, தலைவர், உலக சமுதாய சேவா சங்கம் என்று குறிப்பிடுகிறார். அதில் உலக அறிவாளிகளே, தாய்மார்களே, மாணவர்களே என்று அழைத்து தத்துவ விளக்கம், பொருளாதார சீர்திருத்தம், ஒழுக்க பழக்கங்கள், சேவை என்ற 4 வகையாலும் மனித இன வாழ்வை வளமுறச் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் உலக சமுதாய சேவா சங்கம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது என்று குறிப்பிடுகிறார். உலக சமுதாய சேவா சங்கம் உலக மக்கள் தன்னை உணர்ந்து கொள்ள இறைநிலை விளக்கம் பெற வேண்டும் என்று கருதியது. அதற்கான அன்பர்கள் கூடும் தவ நிலையங்களுக்கு தன்னிலை விளக்க மையம், செல்ஃப் ரியலைசேஷன் சென்டர் என்று பெயர் வைக்கப்பட்டது. 1969 கட்டாக் நகரில் உள்ள தெய்வீக வாழ்வு சங்கம், த டிவைன் லைஃப் சொசைட்டி என்ற சமுதாய தொண்டு நிறுவனம் ஏற்பாடு செய்த யோகிகள் மாநாட்டிற்கு வேதாத்ரி மகரிஷி அவர்களை அழைத்தது. தனது விருப்பத்தை கடிதத்தில் தெரிவித்த மகரிஷி அவர்கள் அதில் தன்னிலை விளக்க மையம், செல்ஃப் ரியலைசேஷன் சென்டர் என்று குறிப்பிட, அதை கவனித்த தெய்வீக வாழ்வு சங்கத்தார் தங்களுடைய மன்றத்திற்கு ஏற்கனவே இந்த பெயர் வைத்துள்ளதை சுட்டிக்காட்டியும் மகரிஷி தனது மன்றத்திற்கு வேறு பெயரை வைத்துக் கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டார்கள். அவர்களது வேண்டுகோளுக்கு இணங்கி மகரிஷி அவர்கள் மெய் விளக்க தவ மன்றம் என்று பெயர் மாற்றம் செய்தார்கள். 1982க்கு பிறகு மனவளக்கலை நூல் வெளியிடப்பட்டது. இந்நூல் அனைவரையும் கவர்ந்தது. மனவளத்தை சீரமைத்து வாழ்வை உயர்த்தும் சிறப்பு கொண்டதால் மன்றத்திற்கு மனவளக்கலை மன்றம் என்று பெயர் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது தமிழ்நாட்டில் மனவளக்கலை மன்றங்கள் இல்லாத சிறு பெரு நகரங்களே இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. வாழ்க வளமுடன்.